அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, எனக்குள் ஆட்டுபவனும் அவனாகவே இருக்கின்றான், ஆட்டுவிக்கிறவனும் அவனாகவே இருக்கின்றான். ஒருவனே இரண்டாக எப்படி இருக்கின்றான்? ஆட்டுபவனும் அவனே, ஆட்டுவிக்கிறவனும் அவனே எப்படி இருக்கிறான் என்பதை எப்படி புரிந்து கொள்வது? ஸோ அதுதான் கேள்வி. ஸோ பொதுவாகவே உண்மை என்னன்னா, இருக்கிறது ஒன்று. அப்ப இருக்கிறது ஒன்று என்றால் அதுதான் ஆட்டுபவனாகவும் இருக்க வேண்டும், ஆட்டி வைப்பவனாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு புரியுது. ஸோ ஒன்று எப்படி இரண்டாக இருக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டா, இப்ப நம்ம உடம்பையே எடுத்துக்கலாம்.
ஆடுபவனாக, ஆட்டி வைப்பவனாக.
நான் நினைக்கின்றேன், உடம்பு செயல்படுகிறது அப்படின்னா இந்த உடம்பும் நானே, நினைப்பதும் நானே. அப்ப நான் நினைப்பது என்பது ஆட்டு வைப்பவனாகவும் ஆடுபவன் என்பது உடம்பாகவும் அதுவும் நானாகவே இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டால் இப்படிதான் இறைவன் ஆட்டுபவனாகவும் ஆட்டுவிக்கிறவனாகவும் அவன் இருக்கிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்குள் அவன்தான் ஆட்டுகிறான், அவன்தான் ஆட்டுவிக்கிறவனாகவும் இருக்கிறான் அப்படின்னுங்கிறத எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு கேட்டா ரொம்ப சிம்பிள். ஆட்டுபவன் அவன் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியும். ஏன்னா நான் பிறந்தது முதல் இன்று வரைக்கும் நினைத்ததெல்லாம் நினைத்தபடி நடந்ததா அப்படின்னு கேட்டா நடக்கல. அப்ப நான் தான், அப்போ அவன் ஆட்டுகிறான், ஆட்டி வைக்கிறான் அப்படின்னு இந்த புரியுது. அப்ப நான் ஜீரோ அப்படிங்கிறது புரியுது. அவனே ஆட்டுவிக்கிறவனாகவும் அவனே ஆட்டுபவனாகவும் இருக்கிறான். இப்ப நான் நினைத்தபடி எதுவுமே நடக்கல, அவன் நினைத்தபடிதான் நடக்குது. எத்தனையோ விஷயங்களை வேண்டும் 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 கதறினாலும் கிடைக்காது. எத்தனையோ விஷயங்களை வேண்டாம் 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 என்று ஒதுக்கினாலும் அது நம்மகிட்ட வந்துதான் சேரும். ஸோ அப்ப வேண்டும் என்று கதறினாலும் கிடைக்காது, வேண்டாம் என்று ஒதுக்கினாலும் அதை வேண்டாம்னா வந்து சேரும். ஸோ இதுதான் 99% நடந்திருக்கு வாழ்க்கையில. இந்த 1% நடந்திருக்கே அப்படின்னா அந்த 1% மேட்ச் ஆயிடுச்சு. எப்படியோ எங்கேயோ 1% அவனுடைய நினைப்பும் என்னுடைய நினைப்பும் மேட்ச் ஆனதுனால் அவன் தான் அதையும் பண்ணியிருக்கான். ஆனா அது நான் பண்ணியதாக நான் நினைத்துக் கொள்கிறேன். ஸோ இதுதான் உண்மை. சரி, எனக்கு ஆட்டுபவனாக அவன் இருக்கிறான், ஆட்டுகிறவன் ஆடுகின்றவன் நான் தானே அப்படின்னா பொம்மலாட்டக்காரன் இருக்கிறது, பொம்மை இருக்கிறது. இந்த பொம்மைக்குன்னு தனி அங்க என்ன இருக்கு? பொம்மலாட்டக்காரனும் அவனே, பொம்மையும் அவனே. அவன் ஆட்டுகின்றான், பொம்மை ஆடுகிறது, எல்லாம் அவன்தான். இங்க பொம்மைக்குன்னு தனியா வந்து ஒரு நான் அப்படின்னு அங்க இல்லவே இல்லை என்பதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் எனக்குள்ளேயே நடக்குது. இந்த சிந்தனைன்னு ஒண்ணு சொல்ல, நான் நினைக்கிறேன், அவன் ஆட்டி. நானே நினைக்கல. இல்ல நீங்க தான் நினைக்கிறீங்கன்னா கண்ணை மூடிக்கோங்க. நீங்க நினைச்சபடி உங்களால் நினைக்க முடியுதான்னு பாருங்க. அப்ப புரியும் நீங்க நினைக்கிறீர்களா என்று. நான் நினைக்க கூடாது என்று நினைக்கிறேன், நினைப்பு வருகிறது. அப்போ நான் வந்து எதுவுமே சரி நான் பக்காவா பிளான் பண்ணி எல்லாம் பண்ணிடலாம்னு நினைக்கணும்னு நினைக்கிறேன், அதுல மனம் ஈடுபட மாட்டேங்குது. ஸோ அப்போ வேண்டாம் என்றால் மனம் நினைக்கிறது, எப்படியாவது நினைத்து முடிச்சிடலாம் அப்படின்னா நினைக்கவும் முடியல அப்படின்னு பார்த்தா, அப்ப நினைப்பும் அவன் கையில தான் இருக்கு. நான் எங்க நினைக்கிறேன்? நான் அப்ப சரியால நினைச்சிருக்கணும். அப்ப நினைப்பு நான் பயப்படக்கூடாது. நினைப்பு எப்படிப்பா நான் தானே நினைக்கிறேன்? யாராவது பயப்படணும்னு நினைக்கிறோமா? பயந்துட்டு தானே இருக்கிறோம். பதறக்கூடாதுன்னு நினைக்கிறோமே, பதறிட்டு தானே இருக்கிறோம். அப்ப எல்லாம் உன் கையில என்ன இருக்கு? எல்லாம் அவன் கையில தான் இருக்கு. அப்போ ஆட்டுபவனும் அவனே, ஆட்டு விக்கிறவன் அவனே, நினைப்பும் அவனே, புத்தி அதுக்கு மேல. இப்போ ஒண்ணும் இல்லை, எனக்கு வந்து நல்ல சிந்தனை திரை இருக்கிறது. எங்கிருந்து வந்தது? எல்லாரும் சாப்பிட்டதான் நானும் சாப்பிட்டேன். எல்லார் அம்மாவும் எப்படி வளர்த்தார்களோ அப்படிதான் இந்த உலகம் நம்மையும் வளர்த்தது. ஆனா எனக்கு மட்டும் அறிவு வந்துருச்சே அப்படின்னா எங்க இருந்து வரும்? வரல, கொடுக்கப்பட்டது. அது அறிவாக இருக்கிறது. நான் எங்கே அறிவாக இருக்கின்றேன்? அப்ப நான் அறிவாக இருக்கிறேன் அப்படின்னா எத்தனை இடத்துல தடுமாறி கீழே விழுகிறேன்? அப்ப நம்ம கையில இல்லை. அப்ப அறிவும் என் கையில் இல்லை. அறிவு வேற மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ நான் தான் நினைக்கிறேன், நான் தான் அறிவுபூர்வமா இருக்கிறேன், நான் தான் பிளான் பண்றேன்னா அதுவும் நான் இல்லை. எதை எப்போது நினைக்க வேண்டும் என்று முடிவு செய்வதும் அவன்தான். எதை சிந்திச்சு என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்வதும் அவன்தான். இப்ப இந்த கிருஷ்ணெல்லாம் கேட்பான், இந்த மாதிரி சூழல்கள் நீங்கள் என்ன முடிவு எடுப்பீர்கள்னு கேட்பான். உதாரணத்துக்கு நீங்க காட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறீர்கள், திடீரென்று ஒரு புலி வந்து விட்டால் நீங்கள் எப்படி ரியாக்ட் செய்வீர்கள்னு ஒரு கேள்வி வச்சுக்கிறோமே. ஒருவனுமே 100% சரியா சொல்ல மாட்டான். ஒருத்தன் சொல்லுவான் பயந்துருவேன், ஒருத்தன் நான் எதிர்த்துருவேன், இதெல்லாம் இப்ப சொல்லலாம். ரியல்லா அங்க நடக்கும்போது நான் எப்படி ரியாக்ட் ஆவேன் என்பது எனக்கே தெரியாது. அப்ப இதுல இருந்தே புரிஞ்சுக்கணும்னா அவன் தான் எல்லாத்தையும் இயக்குறான்.
ஆனா நம்ம நினைச்சுக்கிறோம் ஏதோ நம்ம கையில இருக்கு இருக்குன்னு நான் நினைச்சுக்கிட்டு, நான் அடுத்தவன், நான் என்னை நானே நான் இல்லை, இதுல அடுத்தவனை வேற நான் திருத்திரணும்ட்டு டென்ஷன் ஆகி இவர்கள் இப்படி இருக்கிறார்களேன்னு அவர் மேல கோபப்பட்டு அவர்கள் திருத்தி விட வேண்டும் என்று இங்க பயங்கரமா முயற்சி செய்து சூழல் மீது வேற கோபம் கொண்டு எதுக்கு? இப்ப என் மனமே நான் நினைக்கவில்லை, அது நினைக்கப்படுகிறது. உதாரணமா இந்த கேள்வி கேட்டேங்க, இந்த கேள்விக்கு இந்த பதில் தான் சொல்லணும் அப்படின்னு தெரியுமா? வந்துருச்சு. சரி, கேள்விக்கு பதில் சொல்லி முடிச்சாச்சு. சார் ரெக்கார்ட் ஆகலை சார், சாரி சார், மீண்டும் ஒரு தடவை அந்த பதிலை சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா மீண்டும் அதே மாதிரி வரும்னு நினைக்கிறேங்க. வேற ஒரு உதாரணம் வேற ஒண்ணு வரும். அப்ப நான் தானே அதே மாதிரி சொல்லியிருக்கேன், டேப் ரிகார்டர் மாதிரி அப்படியே சொல்லியிருக்க வேண்டியதானே. அப்ப எந்த நேரத்துல எந்த ஐடியா உதாரணம் உதயமாகணும், எப்படி உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று அந்த நேரத்துக்கு தான் அது. அதே கேள்வியை மீண்டும் கேட்டால் வேற மாதிரி வருது, சூழல் மாறும்போது வேற மாதிரி வருது. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப நான் தான் சிந்திக்கின்றேன், நான் தான் செயல்படுகின்றேன், நான் தான் பேசுகிறேன் என்றால் அதே மாதிரி வர வேண்டிதானே. அடுத்து எப்படி வரும்னு கூட எனக்கு தெரியாது. அது அதோட ஜோக்கு. சார் நீங்க ஒரு தடவை சொல்லிட்டீங்களா, அடுத்து எப்படி வரும்னு சொல்லுங்க, சொல்ல தெரியாது. அப்ப நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவேன் தெரியாது. இதை சாப்பிட்டால் எனக்கு நோய் வருமா வராதா தெரியாது, எதுவுமே தெரியாது. நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு தெரியாது, எங்க வார்த்தை விடுவேன்னு தெரியாது. அப்போ முழுக்க முழுக்க என்னுள் இருந்து அவனே இயக்குபவனாகவும் இயங்கிக் கொண்டிருப்பவனாகவும் இருக்கிறான் என்பதை உணர்ந்து ரிலாக்ஸா இருந்தா போதும், எல்லாம் தானா நடக்கும். ஆனா அப்படி இல்லாம ஏதோ நான் நினைக்கிறேன், அவனை நீங்க நினைக்கலாம், சரி நான் நினைக்கிறேனே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஓ, நினைப்பு எனக்குள்ளே அவன் கொடுத்து விட்டானா, அப்ப என் நினைப்பு இப்படி கூடி போய், ஓ எனக்குள்ளே அவன் என் நினைப்பை இப்படி ஓடி சென்று கொண்டிருக்கின்றானா என்று என் நினைப்பிலையும் அவனை ரசிக்கலாம், என் அறிவின் சிந்தனையிலும் அவனை ரசிக்கலாம், என் செயலிலும் அவனை ரசிக்கலாம். நீ என்ன வேணா சிந்திச்சுக்கோ, என்ன வேணா நினைச்சுக்கோ, என்ன வேணா அனுபவிச்சுக்கோ, என்ன வேணா செயல் செய்து கொள், மனம் புத்தி அகங்காரம் இந்த உடம்பு என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனால் அந்த பண்ணிக்கோன்னு சொல்லிட்டோம்ல, ஆனா நம்ம பண்ணல என்பதை உணர்ந்து அதை ரசித்து கொண்டிருந்தால் அதுதான் உண்மை. ஸோ அதுதான் போயிட்டு இருக்கு. ஆனா அதை மட்டும் நம்ம பண்ண மாட்டேங்கிறோம். ஸோ எத்தனை தடவை வந்து அவன் நம்ம இயக்கி கொண்டிருந்தாலும் ஏதோ நான் தான் இயங்குறேன். நான் ஒரு குழந்தைய வந்து கையை பிடிச்சி தாங்களை தூக்கிட்டு போயிட்டு இருந்திருக்கான், குழந்தை நினைச்சுக்கிறது நான் போறேன், ட்ரெயின் மேல ஏறி உக்காந்தா ட்ரெயின் இழுத்துட்டு வருது அவனை, நான் வர்றேன் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிறான். ஸோ அதான் பிரச்சனை. ட்ரெயின் மேல யாரும் உட்காந்துக்கிட்டு ட்ரெயின் லெஃப்ட்ல போகணும், ரைட்ல போகணும், பின்னாடி கூடி போகணுன்ட்டு ட்ரெயின் கதவை பிடிச்சி தள்ளிக்கிட்டே இருக்கான். ஒரு தடவை ட்ரெயின் போற திசையில தள்ளிடுறான். ஆஹா, நான் நினைத்தபடி ட்ரெயினை நான் தான் தள்ளுகிறேன் ஃபீல் பண்ணிக்கிறான். இப்படிதான் அங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையில் அவன் இப்படி எதுவுமே செய்யவில்லை. அதுதான் என்னுடைய மாயை எனக்கே என்னை மறைக்கிறது. நீ அஞ்ஞானியாக இருப்பதும் அவனேங்கிற ரேஞ்சுக்கு ஞானதேவர் சொல்றார். என்னுடைய மாயை எனக்கே என்னை மறைக்கிறது, நானே என்னை மறந்து விடுகின்றேன். இப்ப நான் நினைத்ததை நானே பண்ணேன்னா இப்ப நானே நான் மறந்துடுறேன்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி. ஆனா அதுக்காக நான் பரமாத்மா மறந்துட்டதுன்னு ஆகாது. அதில் இருக்கும் ஒரு துளி அது சரியாகவே இருந்தும் அது மறந்துவிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் அங்க நடக்குது. ஸோ இயக்கம் என்பதே அப்படிதான் இயக்குது. நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும், எப்படி வந்து என் உடல் அமைப்பு இருக்கணும், எந்த இடத்துல வந்து இப்ப நான் முதுமை அப்படின்னு வருது, இளமைன்னு வருது, நோயின்னு வருது, யாராவது தீர்மானிக்க முடிகிறதா? எந்த நேரத்தில் சாக வேண்டும் என்பது யார் கையில? அது எத்தனையோ விஞ்ஞானிகள் வளர்ந்துட்டு, அந்த விஞ்ஞானை வளர்ப்பதும் அவன்தான். நம்ம நினைச்சுக்கிறோம் விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது அப்படின்னு. விஞ்ஞானத்தை யார் வளர்க்கிறா? அந்த சூழலை யார் கொடுக்குறா? அந்த அறிவை யார் கொடுக்குறா? அந்த அனுபவத்தை யார் கொடுக்குறா? அவன்தான். யாருக்கு? அவனுக்கே கொடுத்துக்கிறான். அவன் விளையாண்டுட்டு இருக்கான் ஜம்முன்னு. ட்ரெயினுக்குள்ள ஏறணுமா உக்காந்தாமா, அவன்தான் உடம்பாக இருக்கின்றான், அவன்தான் மூச்சுக்காற்றாக இருக்கின்றான், அவன்தான் எல்லாமுமாக இருக்கின்றான் என்பதை புரிந்து கொண்டு அவனாகவே ஐக்கியமாகி போறதை விட்டுட்டு நானாக பிரிந்து விளையாடுகிறேன் என்று சொன்னாலும் அது அவன்தான். அப்படி அவன் சொல்றான், அந்த அளவுக்கு சொல்றான். அது விளையாட்டுக்காக போட்டிருக்குப்பா ஒரு அஞ்ஞானி வேஷம், பிரிப்பது போல் அது வாட் ஊடல், ஊடல்னு சொல்லுவான்ல. இந்த காதலர்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஊடல்னா என்ன அர்த்தம்னா, அந்த கோபித்துக் கொள்ற மாதிரி இருக்கும், ஆனா அவர்கள் பிரியவில்லை. அந்த ஊடலும் காதல் தான், காதலின் ஒரு அங்கம். ஊடலுக்கு பின் கூடல் நல்லா சூப்பரா இருக்குங்கிறான் வள்ளுவன். அப்ப ஊடல் என்பது அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள், அவர்கள் காதலித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். அதுக்காக பிரிஞ்சுட்டான் இல்லை. அப்படின்னா அஞ்ஞானி ஊடலுடன் இருக்கின்றான், பரமாத்மாவுடன் சேர்ந்துதான் இருக்கிறான், அவன் விலகிலாம் இல்லை, அவன் கண்ட்ரோலை மீறி என்னமே நடக்கல. ஸோ அந்த ஊடல் கூடலாகிவிடும், அவ்வளவுதான். அப்ப ஊடல் அப்படின்னா பிரிஞ்சிருச்சு, தனித்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியாது. எதுவுமே பிரியலை, எதுவுமே தனித்தில்லை. அது ஞானியாக இருந்தாலும் அஞ்ஞானியாக இருந்தாலும் எல்லாம் சேர்ந்தே, எல்லாம் தெளிவாக அவனாக இயங்கிக் கொண்டு அவனே இயக்கிக் கொண்டு அவன் ஆனந்தமாக இருக்கிறான் என்பதுதான் உண்மை. இங்கே ஊடல் என்று சேர்ந்திருந்து கொண்டே ஊடலாக பிரிப்பது போல் ஒரு மாயத்தோற்றத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோமே ஒழிய, கண்டிப்பாக அப்போதும் அந்த ஊடலும் அவனே தெரிகின்றான். அது ஊடல்ல அவனுக்கு ஒரு கிக்கு.
ஸோ அதனால பிரிஞ்ச மாதிரி ஒரு கேரக்டரை ஏற்படுத்தி அதில் அதை சில கோமாளித்தனத்தையும் அவன் ரசித்து விட்டு அவன் வண்டி எடுத்துட்டு போய் கொண்டிருக்கிறான். அப்ப உச்சி முதல் உள்ளங்கால் வரை அணுவிலும் அணுவாய் அப்பாலுக்கும் அப்பாலுமாய் மொத்தம் அவன் கண்ட்ரோல்ல வைத்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்தால், இந்த ட்ரெயினுக்குள்ள போறவன் 4-5 மூட்டைகளை தோளிலே சுமந்து, தலையிலே ஒரு பெட்டியை சுமந்து, பல்லை கடித்து கொண்டு வேதனையுடன் சென்று கொண்டிருப்பவன் இதை உணர்ந்தால் எல்லாத்தையும் தொப்புன்னு கீழே போட்டு ரிலாக்ஸ் ஆயிடுவான். ஸோ என்னை ஒன்று தூக்கி செல்கிறது, நான் யாரையும் தூக்கி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் அது நடந்து கொண்டிருக்கிறது. சிந்தித்தாலும் அவன் சிந்திக்கணும். அதுக்காக சிந்திக்க வேண்டாம்னு சொல்ல, சிந்தனை வருதா சிந்திச்சுக்கோங்க, ஆனா அது என் சிந்தனை அல்ல. அனுபவம் வருகிறதா அனுபவிச்சுக்கோங்க, அது உன்னுடைய அனுபவம் அல்ல, அவனுடன் கலந்த அனுபவம் அது. செயல்பட தோன்றுகிறதா செயல்படுங்கள், ஆனால் நான் செயல்படுகிறேன் அப்படின்னு நினைக்காதுங்க, அவன் செயலாற்றி கொண்டிருக்கின்றான். இதை உணர்ந்து கொண்டு நீங்கள் சென்றால் ஒரு கம்ப்ளீட் ரிலாக்ஸ்ட் சாந்தி அமைதி அப்படிங்கிற எப்பேற்பட்ட இயக்கத்தில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அனுபவத்திலும் இருந்தாலும் சரி, கடல் வெளியே கொந்தளித்திருந்தாலும் உள்ளே எப்படி அமைதியாக ஆடாமல் அசையாமல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நாமும் அமைதியாக எல்லா நிலையிலையும் சாந்தி என்கின்ற அனுபவத்திலும் ஆனந்தம் என்கின்ற அனுபவத்திலும் இருக்கலாம். ஸோ இந்த உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆன்சர்.